மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி, 4ஆம் இடத்துல செவ்வாய், லக்ன ராசியிலேயே குரு இருக்கார். இந்த அமைப்பானது உங்களுக்கு கூட இருக்கிறவங்க கிட்ட மனஸ்தாபத்தை ஏற்படுத்த இருந்தாலும் சரி, உங்ககிட்ட கொஞ்சம் குப்பை கொட்டுறது, காலந்தள்ளுறது கொஞ்சம் கஷ்டம்.
யார்
அதுக்கும் இந்த செப்டம்பர் 13க்குள்ளார நீங்கள் படுத்துகிற பாடு இருக்கே, சொல்லி மாளாது. எல்லாரையும் எரிஞ்சு விழுந்து கோவப்பட்டு கடிச்சு கொதறி. இதுக்கு காரணம் என்னென்ன விஷயம், ஒரு நல்ல விஷயம் பண்ணுறீங்க.
ஏதோ ஒரு
இந்த நல்ல விஷயம் பண்ணும்போது என்ன ஆகும்? பணத்தட்டுப்பாடு ஏற்படும். அந்த பணத்தட்டுப்பாடு உங்கள் வெளியிலெல்லாம் கேட்டால் சண்டை போட முடியாது. வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எரிஞ்சு விழுவீங்க. யாருக்கிட்ட? 4ஆம் தேதி காலை விடியற்காலை 5:21 முதல் செப்டம்பர் 6ஆம் தேதி காலை 11:21 வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டமம் அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், எந்த கிரகத்தின் பார்வை இருக்காது. அதாவது சுக்கிரனுடைய பார்வை இருக்கும். ஆனால் சுக்கிரன் வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி. அதனால என்ன ஆகும்னா, வணக்கம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி, 4ஆம் இடத்துல செவ்வாய், லக்ன ராசியிலேயே குரு இருக்கார். இந்த அமைப்பானது உங்களுக்கு கூட இருக்கிறவங்க கிட்ட மனஸ்தாபத்தை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா, குரு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, செவ்வாய் 4ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, சனி 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதாவது உங்கள் கூட நட்பில் இருக்கிறவங்க, தொடர்பில் இருக்கிறவங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, உறவினர் வகை, வாழ்க்கை துணை, இப்படி பிஸ்னஸ் ரிலேஷன், பர்சனல் ரிலேஷன் யாராக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட கொஞ்சம் குப்பை கொட்டுறது, காலந்தள்ளுறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கும் இந்த செப்டம்பர் 13க்குள்ளார நீங்கள் படுத்துகிற பாடு இருக்கே, சொல்லி மாளாது. எல்லாரையும் எரிஞ்சு விழுந்து கோவப்பட்டு கடிச்சு கொதறி. இதுக்கு காரணம் என்னென்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கையை நீங்கள் எடுத்திருப்பீங்க. ஒன்றா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ இல்லை உடன்பிறப்புகள், தம்பி தங்கை, தம்பிக்கு இல்லை தங்கைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பீங்க. இல்லை வீட்டுக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு முயற்சி எடுத்திருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் பண்ணுறீங்க. இந்த நல்ல விஷயம் பண்ணும்போது என்ன ஆகும்? பணத்தட்டுப்பாடு ஏற்படும். அந்த பணத்தட்டுப்பாடு உங்கள் வெளியிலெல்லாம் கேட்டால் சண்டை போட முடியாது. வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எரிஞ்சு விழுவீங்க. யாருக்கிட்ட? உங்கள் அம்மா கிட்ட, உங்கள் அப்பா கிட்ட, உங்கள் அண்ணங்கிட்ட, உங்கள் தம்பிக்கிட்ட, தங்கச்சிக்கிட்ட, இவங்க தான் உங்ககிட்ட. அடுத்தது உங்கள் மனைவி. ஆனால் இதை உங்களை சமாளிக்கிறது யாருன்னு கேட்டால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் அம்மாவும் உங்கள் மனைவியும் தான். அதனால் இவங்க கிட்ட நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணினா அவங்க உங்களுக்கு அதீத பாசத்தை கொடுக்கறது மட்டும் இல்லை, மோட்டிவேஷனை கொடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த மாதத்தில் செப்டம்பர் 13 வரைக்கும் 4ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுக்கான காரணத்தை ஏற்படுத்துவார்.
அதே சமயம் உங்களுக்கு இந்த மாசத்துல மாத ஆரம்பத்திலே செப்டம்பர் மாதம் ஆரம்பத்திலேயே சந்திராஷ்டமம் வருது. செப்டம்பர் 4ஆம் தேதி காலை விடியற்காலை 5:21 முதல் செப்டம்பர் 6ஆம் தேதி காலை 11:21 வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டமம் அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், எந்த கிரகத்தின் பார்வை இருக்காது, அதாவது சுக்கிரனுடைய பார்வை இருக்கும். ஆனால் சுக்கிரன் வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி. அதனால என்ன ஆகும்னா குழந்தைகள் உடன்பிறப்புகளுடன் அவர்களின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் அந்த சந்திராஷ்டமம் முடிஞ்செடுத்து அப்படின்னா அடுத்தது குரு பார்வையில் சந்திரன் வர்றதுனால உங்களுக்கு தந்தை மிக பலமான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க தந்தை நான் இருக்கேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லுவார். அதனால தந்தை பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது. இதுக்கு நடுவில் செப்டம்பர் 13 செவ்வாய் பெயர்ச்சி ஏற்பட்டு குருவின் பார்வையில் வராரு. பெரிய மனிதர்களால் பாராட்டப்படுவீர்கள். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு நல்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வியாபாரிகளுக்கு, இந்த மெடிக்கல் ப்ரொஃபஷன் வியாபாரிகள், ரியல் எஸ்டேட் வியாபாரிகள், செங்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரிகள், இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட மருந்து தயாரிக்கிற, ரத்தம் சம்பந்தமான விஷயம், இதிலெல்லாம் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற சூழ்நிலை. உங்களை வந்து பெரிய மனிதராக நினச்சி உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த சார் நான் வேலையில் இருக்கேன், எனக்கு வேலையில் வந்து இடமாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே சமயம் கம்பெனி மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சி எடுத்தால் புதுசாக கம்பெனியில் ஜாயின் பண்ணலாம். இல்லை இருக்கிற கம்பெனிலேயே பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு ஃபாரின் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அதை ஏன் விடுறீங்க? அதை விட்டுறாதீங்க. பிடிச்சி அப்படியே டக்குன்னு பிடிச்சி ஃபாரின் கிளம்பிடுங்க. அங்கே போயிட்டு ரொம்ப நாள் இருக்க முடியாது. போயிட்டு ஒரு மாதம் 2 மாதம் ட்ராவல், பிஸ்னஸ் ட்ராவல் வேலையை முடித்து கொடுத்துட்டு நீங்கள் திரும்பி வருவீங்க. அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு, நல்ல அமௌண்ட் வரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு செப்டம்பர் 13க்கு மேலே வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கும் திருமண பாக்கியம் ஏற்படுறதுக்கும், வம்ச விருத்தியை நான் ப்ராசஸை கரெக்டாக சொல்லணும். முதல்ல கல்யாணம், அப்புறம் குழந்தை பாக்கியம். ஏன்னா இல்லாட்டி நம்ம பசங்க கொஞ்சம் வில்லங்கமாக யோசிக்கிற பசங்க, அதனால் கவனமாக பேசணும். உங்களுக்கு வந்து இப்போ வந்து திருமண யோகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. இதில் சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. இது உங்களுக்கு வம்ச விருத்தியை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு போகும்பொழுது அந்த இடத்துல சூரியன் புதனோட இணைகிறாரு. உங்களுடைய ராசிநாதன் புதன் அங்கே இருக்காரு. செப்டம்பர் 15 அவர் 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி உச்சபலத்தை அடைகின்ற பொழுது பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும், அது அப்பாங்கிற பதவி கிடைக்கலாம், இல்லை தாத்தாங்கிற பதவி கிடைக்கலாம், இல்லை அலுவலக ரீதியாக பதவி உயர்வு கிடைக்கலாம். இப்படி ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய, செல்வாக்கை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுவதன் மூலமாக உங்களுடைய மேலதிகாரிகளுடைய நற்பெயரை பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அறிவுபூர்வமாக செயல்படுவதன் மூலமாக பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்றது. அதனால தந்தையின் சிக்கல்களுக்கு, உங்களுடைய தனிப்பட்ட சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதத்துல ஆசைப்பட்ட விஷயத்தை நடத்தி காட்டக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குங்க. அதனால் நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மாதம் முற்பகுதியில் ரொம்ப பயப்படுவீங்க. ஏன்னா சூரியன் இந்த 16ஆம் தேதி வரைக்கும் சூரியன் சிம்மராசியில் இருக்கிற வரைக்கும் உங்கள் மனசுக்குள்ளார எதிர்காலத்தை பற்றின பயம் இருக்கும். எதிர்காலத்தில் நம்ம எப்படி இருப்போம், எதிர்காலத்தில் நம்ம கடன் ஜாஸ்தி வாங்குவோமா, எதிர்காலத்தில் நமக்கு வந்து சேமிப்பு இருக்குமா, எதிர்காலத்தில் நமக்கு வேலை இருக்குமா, இப்படி ஏகப்பட்ட பயம் இருக்குது. எதிர்காலத்தை பற்றிய பயம் முதல் 15 நாட்களுக்கு இருக்கும். இதுக்கெல்லாம் பரிகாரம் ஏதாவது உண்டா சார் அப்படின்னு கேட்டேன்னா கண்டிப்பாக உண்டு. காலை வேளையில், அதாவது காலங்காத்தால 5:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளார விநாயகருக்கு ஒரு 12 தோற்பீகரணம் போடுங்க. இதில் தோற்பீகரணம் பெண்கள் போடக்கூடாது. ஏன் போடக்கூடாதுன்னா அது யுட்ரஸ் பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனால் பெண்கள் 9 வயசுக்கு கீழே இருக்கிற பெண்கள் தோப்பிகரணம் போடலாம். ஆனால் 9 வயசு தாண்டி எடுத்து இல்லை 9 வயசுக்குள்ள பெண்கள் ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா அந்த பெண் குழந்தைகள் கூட தோற்பிகரணம் போடக்கூடாது. ஆண்கள் மட்டும்தான் போடணும். அப்போ என்ன சார் பண்ணுறது பெண்களுக்கு என்ன அப்படின்னா, பெண்கள் விநாயகர் அகவல் படிப்பது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சாயந்தர வேளையில் ஆஞ்சநேயருக்கு உண்டான ஹனுமன் சாலிசாவை படித்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில தடைகளை போக்கி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்திரத்தன்மையற்ற சூழ்நிலையை மாற்றி உங்களுக்கு ஸ்திர சொத்துக்களுக்கான சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த இரு தெய்வங்களின் அனுகிரகம். நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பலாபலன்களை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை பொறுத்து. இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. அதாவது குரு பகவான் வந்து மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ணுறாரு, சுக்கிரன் கடக ராசியில சஞ்சாரம் பண்ணுறாரு மாத ஆரம்பத்துலேருந்தே. ஆனால் இதில் வந்து சூரியன் புதனும் சிம்ம ராசியில் இருக்காங்க. செவ்வாய் வந்து கன்னி ராசியில் இருக்காரு, சனியின் பார்வையில் மீன ராசியில் இருக்கிற சனியின் பார்வையில் இருக்காரு. இதில் செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து சனி பார்வையை விட்டு விலகி குருவின் பார்வையில் வருவது ஒரு விசேஷமான பலன். அந்த பலனை வச்சு தான் உங்களுக்கு இந்த மாதம் நம்ம பலன்களை சொல்லியிருக்கோம். இது பொதுவான பலன் மட்டுமே. ஏன்னா இப்போ இதில் வந்து இந்த மாதத்தில் வந்து செப்டம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி நடக்கிறது. செப்டம்பர் 15 புதன் பயிற்சி நடக்கிறது. செப்டம்பர் 16 வந்து சூரிய பயிற்சி நடக்கிறது. இந்த பயிற்சியெலாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணாலும் மெயின் பலன் எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சியை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது குரு செவ்வாயின் பார்வையில், குரு செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால தான். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரியணும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன். ராசிங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயம். இந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பலன் நடக்கும்னு நம்ம எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி இப்போ லெட்டஸ் அசியூம் ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது. இது என்னடா உடனே நெகட்டிவ் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபருடைய கைகளில் இந்த நகை கண்கள் வந்து பா வடிவில் மாறக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு அனுபவஸ்தர் சொன்னார், நாங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த நகை கண் இருக்குல்ல, இந்த இடம் வந்து பா வடிவில் மாறும், இல்லாட்டி யூ வடிவில் இருக்கும். யூ வடிவில் இருந்தால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அது மாதிரி மாற்றங்கள் யாருக்கு வரும் அப்படின்னா இது வந்து இந்த உடம்பு ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள். இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க லக்னம் என்னன்னு பார்க்கணும். இந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருக்கிற பலன்களை கொரலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பலனை சொல்லியிருக்கோம். அந்த பலனை உங்க லக்னத்தையும் கொரலேட் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் அதிகமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கோ இல்லை சங்கடங்கள் நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள், நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு ரைட் சைடில் 80ன்னு நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கிற நம்பர் வாட்ஸ்அப்பில், ஆன்லைனில் ஃபாரின்லேருந்தோ வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டிலேருந்தோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். இதற்கு கட்டணம் உண்டு. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.